ஏடிங்களா, உங்களெல்லாம் யாரடி இங்க வர சொன்னா?
என்னக்கா இப்படி பேசுறீங்க? உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா பார்த்துட்டு நாங்க சும்மா இருப்போமா என்ன? அதான் வந்துட்டோம்.
இப்ப இங்க பிரச்சனையே கிடையாது, நீங்க வர போய் தான் பிரச்சனையே. நான் எப்படியாச்சும் எங்க அண்ணன் கையில காலில் விழுந்தாது இந்த சம்மந்தத்தை பேசி முடிச்சிடலான்னு பார்த்தா இப்ப பாரு எவ்வளவு கோவமா போறான்னு. விடுங்கக்கா, இப்படிப்பட்ட சம்மந்தமே வேண்டாம்க்கா. எப்படி சொல்லிட்டு போறாங்கன்னு பாருங்க. வீட்டோட கொளுத்திடுவாங்களாம்ல, கொளுத்திடுவாங்க, பாத்துக்கலாம் அவங்களா நம்மளான்னு. அம்மா தாயில நீங்க சும்மா இருங்க. எல்லாத்துக்கும் காரணம் என் மவா தான். அவளை என்ன செய்யறேன்னு பாரு.
அக்கா பிள்ளை என்னக்கா செய்ய போறீங்க?
இவளுக்கெல்லாம் நாலு குடுப்பு கொடுத்தா தான் அடங்குவா. இவளை யார் வெளியில வந்து எதிர்த்து எதிர்த்து பேச சொன்னா? இப்ப பாரு, இவ எதிர்த்து எதிர்த்து பேச போய் தான் என் தம்பி கூட கொஞ்சம் கோவப்பட்டு போறான்.
அக்கா இப்ப எதுக்குக்கா விளக்க மாத்த எடுக்கீங்க?
அவளை நாலு சாத்து சாத்துறதுக்கு தான். அக்கா கோவப்படாதீங்கக்கா. ஏண்டி, எங்க அண்ணன் வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க, வெளியில வராதன்னு தானே சொன்னேன். எதுக்கு வெளியில வந்த? வெளியில வந்தது பத்தாதுன்னு எதிர்த்து எதிர்த்து பேசியிருக்க. இப்ப பாரு, உன்னால எனக்கு தான் அசிங்கம். உனக்கு என்னம்மா அசிங்கம்? எனக்கு தான் அசிங்கம். அவங்க காலில் போய் விழுந்து கிடக்க கொஞ்சம் கூட அறிவில்லை உனக்கு. சௌமியா, அம்மா அப்படி பேசாத சௌமியா. பின்ன என்ன அத்தை, அவங்க காலில் எங்க அம்மா எதுக்கு விழணும்? அது என் கூட பிறந்த அண்ணன், அவன் காலில் விழுவேன், என்னனாலும் பண்ணுவேன். உனக்கு என்னடி? எனக்கு இந்த சம்மந்தம் முடியணும், அதுக்காண்டி நான் என்னனாலும் செய்வேன். நீ மரியாதையா அந்த பையனை தான் கல்யாணம் முடிக்கிற. எனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்ல. நீங்க என்னனாலும் செய்யுங்க, நான் அவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். எதுத்தா பேசுற? உன்னை என்ன செய்யறேன்னு பாரு. அக்கா தடுத்து நிறுத்துங்கக்கா, பாவம் அந்த பிள்ளைய போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அக்கா பொம்பளை பிள்ளைய அடிக்காதீங்கக்கா. அக்கா செல்லம் கொடுக்க போய் தான் இந்த வரத்து வாரா. இவளெல்லாம் இன்னும் நாலு அடி அடிக்கணும். அடிச்சா தான் ஒழுங்கா நம்ம பேச்ச கேப்பா. அம்மா அடிக்காதம்மா, வலிக்குது, விடு. எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்க அண்ணன் வீட்டு சம்மந்தத்தை பேசி முடிச்சேன் தெரியுமா? இப்படி என் மானத்தை வாங்கிட்டீல. டேடி புஷ்பா, பிள்ளைய அடிக்காதடி. இந்த சம்மந்தம் போனா போது, வேற சம்மந்தம் பாப்போம். அம்மா ஒழுங்கா தூர போயிரு, நான் என் மவ கிட்ட பேசிட்டு இருக்கேன். அக்கா அடிக்காதீங்கக்கா. அக்கா நல்ல வேலையா போச்சு, இந்த சம்மந்தம் கிடைக்கலையே நினைச்சு சந்தோஷப்படுங்க. இப்படிப்பட்ட பொம்பளை கிட்ட எல்லாம் போய் நம்ம சௌமியா வாழ முடியுமா? சரியான ராட்சசியால இருக்கா. ஆமா, வீட்டையே கொளுத்திருவாளாம்ல, கொளுத்திருவா. எங்க வர சொல்லுங்க, ஒரு கை பாத்துருவோம்.
என்ன இவளுக இந்த ரேஞ்சுக்கு இறங்கிட்டாளுக? சுந்தரி போடுற போட பார்த்தா சௌமியாவுக்கும் சூர்யாவுக்கும் கல்யாணம் நடந்துரும் போலயே.
இங்க பாருங்கம்மா, இது எனக்கும் எங்க அண்ணன் குடும்பத்துக்கும் இருக்கிற பிரச்சனை. இது எங்க சொந்த பிரச்சனை, இதுல யாரும் தலையிட வேண்டாம். நீங்க உங்க வீட்டுக்கு கிளம்புங்க. என்னக்கா கிளம்புங்க கிளம்புங்கறீங்க? நீங்க சொன்னா நாங்க கிளம்பிடுவோமா என்ன? சௌமியாவும் எங்களுக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான். அவ கல்யாணத்தை எப்படி நடத்தணும்னு எங்களுக்கு தெரியும். ஏடி வாங்கடிங்களா போலாம். ஆமா, சுந்தரி சொல்றது கரெக்ட் தான். இது ஒண்ணும் உங்க சொந்த பிரச்சனை கிடையாது. சின்ன வயசுல இருந்தே சௌமியா எனக்கு நல்லா தெரியும். அவளை தூக்கி எடுத்து வளர்த்தது நான் தான். அப்படிங்கும்போது சௌமியாவோட வாழ்க்கையை பத்தி முடிவெடுக்கிறதுக்கு எனக்கும் உரிமை இருக்கு. சௌமியா, நீ எதுக்கும் பயப்படாத, சரியா? ஆமா, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். என்ன குட்டி, இதெல்லாம் நீ சொல்லிதான் இவங்க பேசுறாங்களா? ஆ, உன் மாமி என்ன சொல்லி விட்டாளா? இந்த மாதிரி நான் சண்டை போடுற மாதிரி சண்டை போடுறேன், நீங்க போய் சமாதானப்படுத்துங்க, இந்த எப்படியாச்சும் கல்யாணத்தை முடிச்சு வச்சிடலாம்னு சொல்லி உங்களை அனுப்பி விட்டுருக்காளா என்ன?
என்ன புஷ்பாக்கா என் மாமியார் இழுக்கிறீங்க? அவங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. எங்க மனசாட்சிப்படி தான் நாங்க இங்க வந்தோம்.
இப்ப எதுக்குக்கா குட்டியை சொல்றீங்க?
எனக்கு என்ன சொல்லனே தெரியல. மன்னிச்சிரு குட்டி, கோவத்துல என்னென்னமோ பேசிட்டேன்.
சரி விடுங்கக்கா, எங்க மேல கோவப்படுறதுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
என்ன அதுக்குள்ள சண்டை முடிஞ்சிருச்சு? சரிக்கா, பிள்ளை எதுவும் சொல்லாதீங்க, நாங்க கிளம்புறோம். சும்மா உங்களை பார்த்துட்டு போலாம் தான் வந்தோம். பார்க்க வந்த இடத்துல இவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் நாங்கள் நினைக்கல. சரி நாங்கள் கிளம்புறோம்க்கா. ஏம்மா இருங்கம்மா, வந்தவங்க வெறும் வயித்தோட போகக்கூடாது. சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், நல்லா சாப்பிட்டு போங்க. சாப்பாடு ஏடி, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சாண்டி, வாடி போலாம். ஏடி வந்த இடத்துல மானத்தை வாங்காதியடி. எக்கா நான் வெறும் சாப்பாட்டுக்காண்டி சொல்லல, இன்னைக்கு ராத்திரி இங்கேயே சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு நேரம் ஆயிடுச்சு, ஊருக்கு போகிற பஸ்ஸு போயிடுச்சு, நாளைக்கு காலையில தான் போக முடியும்னு சொல்லி இன்னைக்கு ராத்திரி இங்கேயே தங்கிடுவோம்.
ஏடி இங்கேயே தங்கி என்ன பண்ண போறோம்?
ஆமாண்டி, வீட்டுக்காரங்க பிள்ளைகள்லாம் தேடுவாங்கல்ல, வீட்டுக்கு போவோம். எக்கா நீங்க தானே சொன்னீங்க சூர்யாவையும் சௌமியாவையும் சேர்த்து வைக்கணும்னு. இன்னைக்கு ராத்திரி நம்ம இங்க இருந்தா தான் அது நடக்கும். ஏடி அது எப்படிடி நடக்கும்?
ஏடி நீ சொல்றது ஒண்ணுமே புரியல.
அத நான் அப்புறமா சொல்றேன், பக்கத்துல ஆளா இருக்காங்கல்ல. சரி அவங்கவுங்க வீட்டுக்காரங்களுக்கு போனை போட்டு சொல்லுங்க, இன்னைக்கு ராத்திரி எங்களால வர முடியாது, கடைசி பஸ் போயிடுச்சு, நாளைக்கு காலையில வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. மாமியார் மார்கிட்டையும் சொல்லிருங்க. என்ன அதுக்கும் நம்ம கிட்ட சொல்லலையே அப்படின்னு கேட்பாங்க. சரிடி சொல்லிடுறேன். அம்மா சாப்பிட வாங்க, நீங்க வாட்டு நின்றுகிட்டே இருக்கீங்க, வாங்கம்மா. ஆமா வனசா குட்டி சுந்தரி சாப்பிட்டு போங்கம்மா. ஆ சரிங்கக்கா. சரி நாங்க போனதுக்கு அப்புறம் பிள்ளைய போட்டு அடி அடி நடிக்காத சரியா? அவகிட்ட அன்பா எடுத்து சொல்லு, புரிஞ்சுப்பா. நான் போய் அவங்களுக்கு போய் சோற போடுறேன். ஆ சரிங்கம்மா. சௌமியா, அம்மா அடிச்சது உனக்கு வலிக்குதாம்மா? போம்மா, நீ என்கிட்ட பேசாத, எப்படி வலிக்குது தெரியுமா? பாக்குறவங்க எல்லாம் என்ன நினைச்சிருப்பாங்க, என்னை எவ்வளவு கேவலமா நினைச்சிருப்பாங்க தெரியுமா? ஏன்டி நீ இப்படி இருக்க? எங்க பேச்ச கேட்டு நடந்தா உனக்கு என்னதான் பிரச்சனை? நான் என்னடி உன்னை அடிக்கணும்னு நினைச்சாடி அடிக்க? இப்படி இருக்க போய் தானடி அடிக்க வேண்டியிருக்கு. கொஞ்சமாச்சும் பெத்தவங்க பேச்ச கேட்கணும் தானே. உன் இஷ்டத்துக்கு பண்ணாத சௌமியா, நாளை பின்ன நீ தான் கண்ணை கசக்கிட்டு வந்து நிப்ப எங்க முன்னாடி. அதேதாம்மா நானும் உன்கிட்ட சொல்றேன், எனக்கு பிடிக்காத லைஃபை என்கிட்ட கொடுக்காதம்மா, அதை வச்சு என்னால வாழ முடியாது. எப்பவுமே என் மனசுல சூர்யா மட்டும்தான் இருக்காங்க. ஒருத்தரை மனசுல நினைச்சுக்கிட்டு இன்னொருத்தரோட எப்படிம்மா வாழ முடியும்?
ச்சே, சௌமியா என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசி நாலு நாள் ஆச்சு. ஒரு நாள் கூட நாங்கள் மிஸ் பண்ணாமல் டெய்லி கால் பண்ணி சேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ ஒரு நாள் கூட ஃபோன் பண்ணாதது மனசுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? சௌமியாவோட அம்மா வர சௌமியாவை ரொம்ப அடிச்சாங்கன்னு வர கேள்விப்பட்டேன். பாவம், என்னால் அவள் எவ்வளோ கஷ்டப்படுறா. நீ கவலைப்படாத சௌமியா, உனக்காண்டி நான் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, எத்தனை ஜென்மம் ஆனாலும் சரி காத்துக்கிட்டு இருப்பேன். நாங்கள் காதலிக்க தானே செஞ்சோம், வேற எந்த தப்புமே பண்ணல. காதலிச்சது ஒரு தப்பா? எங்க ரெண்டு பேருக்கும் முடிவு எடுக்கிற வயசு வந்துட்டு நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம். எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுல இந்த பெரியவங்களுக்கு என்னதான் பிரச்சனை? இப்படி அடிச்சுக்கிறாங்க. எனக்கு இந்த ஜென்மத்துல பொண்டாட்டினா அது என் சௌமியா மட்டும்தான். ஏலே எவம்ல அது தோட்டத்துல கிணத்து பக்கம் உட்காந்துருக்கிறது? அட நம்ம பொக்கவாய் தாத்தா. தாத்தா நான் தான் சூர்யா. அட சூர்யாவா, என்னம்ல இங்க உட்காந்துருக்க?
ஒன்றும் இல்லை தாத்தா, மனசு சரியில்லை, அதான் கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துட்டு போலான்னு வந்தேன். என்னமல மனசு சரியில்லைங்க? மனசு சரியில்லாதவன் எதுக்கு கிணத்தடி பக்கத்துல வந்து உட்காந்துருக்கணும்? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. ஏல, உங்க வீட்டுல யாரும் எதுவும் சொன்னாங்களா? வீட்டுல யாரும் என்னத்த சொல்ல, ம் அந்த வீட்டுக்கு போகவே பிடிக்கல. ஓ, இந்த வயசு பசங்களுக்கு வர வியாதி. ஏல, காதலிக்கிறியா என்ன? எப்படி தாத்தா கரெக்டா கண்டுபிடிச்சிய? எனக்கு தெரியாதாம்ல, நான்லாம் உன் வயசை கடந்து வந்தவன் தான். அப்போ நீங்களும் காதலிச்சிருக்கீங்களா? ஆமாண்டா, நானும் காதலிச்சு தான் கல்யாணம் முடிச்சேன். எனக்கும் காதல் தோல்வி எல்லாமே வந்திருக்கு. காதலிச்சு கல்யாணம் முடிச்சேங்கிறீங்க, அப்போ காதல் தோல்வி எப்படி வந்துச்சு? எல்லார் வீட்லயும் வர மாதிரி தான். அவ வீட்டுல உள்ளவங்க பொண்ணு தரமாட்டேன்னாங்க. பின்ன என்ன செஞ்சீங்க? அவ நான் தான் வேணும்னு அவ வீட்டுல சண்டை போட்டா, சண்டை போட்டு என் கூட வந்துட்டா. அப்போ ஓடி போய் தான் கல்யாணம் முடிச்சிங்களா? இல்ல இல்ல, அவ நான் தான் வேணும் வேணும்னு சொன்னா. அதே மாதிரி அவ வீட்டுல உள்ளவகிட்டையும் பேசி எத்தனை வருஷம் ஆனாலும் சரி உங்களுக்காண்டி நான் காத்துக்கிட்டு இருப்பேன்னா, கல்யாணம்னா உங்களை தான் முடிப்பேன்னு சொல்லி இருந்தா. அதனால அவ வீட்டுல உள்ளவங்களும் சரி இவனுக்கே கட்டி வைப்போம்னு சொல்லி எனக்கே கட்டி வச்சுட்டாங்க. நம்ம காதல் கதை மாதிரில இருக்கு. ஆமாண்டா, நீ லவ் பண்ற பொண்ணு யாரு சொல்லு? அவ வீட்டுல போய் நான் பொண்ணு கேக்குறேன். வேற யாரும் இல்ல, சுப்பிரமணி அண்ணனோட பொண்ணு. ஓ, அந்த சுப்பிரமணியோட பொண்ணா? சரி சரி. ஊருக்குள்ள ஒரு செய்தி கேள்விப்பட்டேன், யாரோ ரெண்டு பேரும் காதலிச்சு வீட்டுக்கு தெரிஞ்சு வீட்டுல உள்ளவங்க ஒத்துக்காம இப்போ அவங்க வீடை காலி பண்ணிட்டு எங்கேயோ போயிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது உன் கதை தானா? ஆமா தாத்தா, இப்ப என்ன செய்யனே எனக்கு ஒன்றும் புரியல. அதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டீல, நான் பாத்துக்கிறேன். என்னது நீங்க பாத்துக்கிறீங்களா? என்ன செய்ய போறீங்க? ஆமா, இப்ப அந்த சுப்பிரமணி எந்த ஊர்ல இருக்கான்? நம்ம ஊருக்கு ரெண்டு ஊர் தள்ளி கரிசம்பட்டி நாங்க. ஆ, அந்த ஊரா? சரி சரி சரிடா, நாளைக்கு காலையில நம்ம கிளம்பி அங்க போவோம் சரியா? அங்க போய் என்ன செய்ய? இங்க பாருடா, அனுபவத்துக்காரன் சொல்றேன் கேட்டுக்கோ சரியா? ஒரே இடத்துல உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தா ஒன்னும் நடக்காது. போய் நேரா பொண்ணு வீட்டுல போய் உங்க பொண்ணை கொடுங்க அப்படின்னு போய் கேட்போம் சரியா? அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அந்த பொண்ணு நீ தான் வேணும்னு சொல்லிச்சு அப்படின்னா கையோட கூட்டிட்டு வந்துரு, நம்ம கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோம் சரியா? அவ என்கிட்ட என்ன சொல்லியிருக்கானா, எங்க வீட்டுல உள்ளவங்களோட சம்மதத்தோட தான் கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னா. நீ முதல்ல இப்படி பண்ணு, ஆட்டோமேட்டிக்கா அதுவே நடக்கும் அப்படிங்கிறீங்க. சரி தாத்தா, நாளைக்கு காலையிலேயே கிளம்பி போவோம். சரிடா, நான் உனக்காண்டி யோசனைலாம் சொல்லியிருக்கேன். தாத்தாவுக்கு எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டியா? என்ன வேணும் தாத்தா சொல்லுங்க. டே, குவாட்டரும் கோழி பிரியாணியும் வாங்கி கொடுடா. என்னது குவாட்டரும் கோழி பிரியாணியுமா? ஆமாண்டா, அது இருந்தா தானே ஒரு கெத்தா இருக்கும். நாளைக்கு போய் சண்டை போடணும்ல, அதுக்கு தெம்பு வேண்டாம். சரி தாத்தா, வாங்கி தாரேன். ஆ சரிடா. ரொம்ப நேரம் அந்த கிணத்தடி பக்கம் உட்காராத. நான் அதுவும் மதியானம் பன்னெண்டு மணி வேலை, இங்கெல்லாம் பேய் நடமாட்டம் அது இதுன்னு அலையுதுன்னு சொல்லுவாங்க, பாத்துக்கோ. இங்கெல்லாம் இருக்காத சரியா? கிளம்பு வீட்டுக்கு. எனக்கு வீட்டுக்கு போக மனசு இல்லை, பக்கத்துல தோட்டம் இருக்கு, அங்க தோட்டத்து வீட்லயே இருந்துக்கிடுவேன். அப்போ சரி, நானும் அங்க வந்துடுறேன். ராத்திரி பார்ட்டி பண்ணுவோம். பார்ட்டியா? சரி சரி, பண்ணுவோம் பண்ணுவோம். என்ன இவரு இவர் சொல்ற மாதிரியே நாளைக்கு போய் சண்டை போட்டோம்னா பொண்ணை கொடுத்துருவாங்களோ? சரி, நம்மளும் இவர் சொல்ற மாதிரியே கேட்போம். அப்படி நடந்தா வச்சு நமக்கும் சௌமியாவுக்கும் கல்யாணம் நடந்தா சரிதான்.